ஸூரா மர்யம். பொருள்: ஈசா நபியின் தாயார். மக்காவில் அருளப்பட்டது. அத்தியாயம் பத்தொன்பது, வசனங்கள் தொன்னூற்று எட்டு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகிறேன். காஃப் ஹ யா ஐன் சாத். நபியே, இது உம்முடைய இரட்சகன் தன் அடியார் ஜக்கரியாவுக்கு புரிந்த அருள் பற்றி நினைவு கூறுவதாகும். அவர் தன் இரட்சகனை தாழ்ந்த குரலில் அழைத்து பிரார்த்தித்த பொழுது, என்னுடைய இரட்சகனே, நிச்சயமாக நான் என் எலும்புகள் பலவீனமடைந்து விட்டன, என் தலையும் நரையால் இலங்குகிறது. என் இரட்சகனே, இதுவரையில் நான் உன்னிடம் பிரார்த்தனை செய்து கேட்டதில் பாக்கியம் இல்லாதவனாக நான் ஆகவில்லை என்று கூறினார். நிச்சயமாக நான் எனக்கு பின் என் உறவினர்களின் தீமைகளை பயப்படுகிறேன். என்னுடைய மனைவியோ மலடாக ஆகிவிட்டாள். ஆகவே உன்னிடத்திலிருந்து எனக்கு பின் என் காரியங்களை கவனிக்கும் ஒரு வாரிசை நீ அளிப்பாயாக. அவர் எனக்கு என் உடைமையில் வாரிசாகவும் இருப்பார். யாக்கோபுடைய சந்ததிகளிலிருந்து நபித்துவத்திற்கு வாரிசாகவும் இருப்பார். என் இரட்சகனே, அவரை உன்னால் பொரிந்து கொள்ளப்பட்டவராகவும் நீர் ஆக்கி வைப்பாயாக என்று பிரார்த்தித்து கூறினார். அதற்கு அல்லாஹ் அவரிடம், ஜக்கரியாவே, நிச்சயமாக நாம் ஒரு மகனை தருவதாக உமக்கு நன்மாராயம் கூறுகிறோம். அவர் பெயர் யஹ்யாவாகும். இதற்கு முன் அப்பெயரிடப்பட்ட ஒருவரையும் அதற்கு நாம் ஆக்கவில்லை என்று கூறினான். அதற்கு அவர், என் இரட்சகனே, என் மனைவியோ மலடியாக இருக்கிறாள், நானோ முதுமையின் முடிவை திட்டமாக அடைந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு எவ்வாறு ஒரு புதல்வன் உண்டாவான் என்று கேட்டார். அதற்கு அவன், அவ்வாறே நடைபெறும் என்று கூறினான். இது எனக்கு மிக்க எளிதானது. இதற்கு முன்னர் நீ ஒன்றுமில்லாமலிருந்த நிலையில் நானே உம்மை படைத்தேன் என்று உமது இரட்சகன் கூறினான். அதற்கு அவர், என் இரட்சகனே, இதற்கு எனக்கோர் அத்தாட்சியை ஆக்குவாயாக என பிரார்த்தித்து கேட்டார். அவன், உமக்கு அத்தாட்சியாவது, நீர் சரீர சுகவாசியாக இருக்க மூன்று இரவுகள் பகல்கள் மனிதர்களுடன் பேச முடியாமல் இருப்பதாகும் என்று கூறினான். பின்னர் அவர் தொழுமிடத்திலிருந்து தன் சமூகத்தினர் பால் வெளியேறி முன்வந்து, காலையிலும் மாலையிலும் அல்லாஹுவை புகழ்ந்து துதி செய்யுங்கள் என்று தன் கையால் அவர்களுக்கு சாடையாக காண்பித்தார்.
நாம் வாக்களித்தவாறே யஹ்யா பிறந்த பின்னர் நாம் அவரிடம், யஹ்யாவே, நீர் இவ்வேதத்தை பலமாக பிடித்துக் கொள்வீராக என்று கூறினோம். அவர் குழந்தையாக இருந்த போதே அவருக்கு சட்ட ஞானத்தையும் நாம் அளித்தோம். அன்றியும் நம்மிடமிருந்து இரக்க தன்மையையும் பரிசுத்த தன்மையையும் நாம் அவருக்கு கொடுத்தோம். இன்னும் அவர் மிக்க பயபக்தியுடையவராக இருந்தார். இன்னும் அவர் தம் பெற்றோருக்கு நன்மை செய்பவராகவும் இருந்தார். அவர் பெருமை கொண்டவராகவோ அல்லாஹுவுக்கு மாறு செய்பவராகவோ இருக்கவில்லை. அவர் பிறந்த நாளிலும் அவர் இறக்கும் நாளிலும் அவர் உயிர் பெற்றவராக எழுப்பப்படும் மறுமை நாளிலும் அவர் மீது சாந்தி உண்டாவதாக. நபியே, இவ்வேதத்தில் மரியமை பற்றியும் நினைவு கூறுவீராக. அவர் தன் குடும்பத்தினரை விட்டு கிழக்கு பக்கமுள்ள இடத்தில் தனித்த போது அவர் தம்மை அவர்களிடமிருந்து மறைத்துக் கொள்வதற்காக ஒரு திரையை ஆக்கிக் கொண்டார். அப்பொழுது ஜிப்ரீல் எனும் நம்முடைய ரூஹை அவரிடம் நாம் அனுப்பி வைத்தோம். அவர் சரியான ஒரு மனிதருடைய உருவத்தில் அவருக்கு முன் தோற்றமளித்தார். Maryam ஜிப்ரீலை கண்டதும், நிச்சயமாக நான் உம்மை விட்டும் காக்குமாறு ரஹ்மானிடம் பாதுகாவல் தேடுகிறேன். நீர் பயபக்தி உடையவராக இருந்தால் என்னிடம் நெருங்காதீர் என்று கூறினார். அதற்கு அவர், பரிசுத்தமான ஒரு மகனை அல்லாஹுவிடமிருந்து உமக்கு நான் நன்கொடை அளிப்பதற்காக நிச்சயமாக நான் உமது இரட்சகனின் மலக்காகிய ஒரு தூதன் தான் என்று கூறினார். அதற்கு அவர், எனக்கு எவ்வாறு புதல்வன் உண்டாக முடியும்? விவாகத்தின் மூலம் எந்த ஆடவரும் என்னை தீண்டியதில்லையே, நான் கெட்ட நடத்தையுள்ளவளும் அல்லவே என்று கூறினார். அதற்கு அவர், அவ்வாறே, அது எனக்கு எளிது. அவரை மனிதர்களுக்கு ஒரு அத்தாட்சியாகவும் நம்மிடமிருந்து ஓர் அருளாகவும் நாம் ஆக்குவதற்காக நாம் அவரை உண்டாக்கினோம் என்றும் இது விதிக்கப்பட்டுவிட்ட ஒரு விஷயம் என்றும் உமது இரட்சகனே கூறுகிறான் என்று கூறினார். பின்னர் அவர் Maryam ஈசாவாகிய அவரை கருவுற்றார். பின்னர் அக்கர்ப்பத்துடன் தூரமான ஓர் இடத்திற்கு ஒதுங்கிச் சென்றடைந்தார். பின்பு அவருக்கு ஏற்பட்ட பிரசவ வேதனை ஒரு பேரீச்ச மரத்தின் காய்ந்த அடிப்பாகத்தின் பால் அவரை கொண்டு வந்து சேர்த்தது. இதற்கு முன்னதாகவே நான் இறந்து முற்றிலும் மறக்கடிக்கப்பட்டவளாக நான் ஆகியிருக்க வேண்டுமே என்று Maryam கூறினார். அப்போது அவருக்கு கீழ்ப்புறமிருந்து ஜிப்ரீலாகிய அவர் சப்தமிட்டு அவரை அழைத்து, மரியமே, நீர் கவலைப்படாதீர். உமது பாதத்துக்கு கீழாக உமது இரட்சகன் ஓர் ஊற்றை திட்டமாக ஆக்கியிருக்கின்றான் என்றும், மேலும் இப்பேரிச்ச மரத்தின் அடிப்பாகத்தை நீர் உம் பக்கம் இழுத்து குலுக்குவீராக, அது பழுத்த பழங்களை உம்மீது சொரியும் என்றும், அப்போது அப்பழங்களை நீர் உண்பீராக, இன்னும் ஊற்றின் நீரை குடித்துக் கொள்வீராக, இக்குழந்தையினால் உம் கண் குளிர்ந்து மிருப்பீராக. பின்னர் மனிதர்களில் எவரையேனும் நிச்சயமாக நீர் கண்டால், நான் அர் ரஹ்மானுக்கு நோன்பை நேர்ச்சை செய்திருக்கின்றேன், ஆகவே இன்றைய தினம் எந்த மனிதருடனும் நான் பேசவே மாட்டேன் என்றும் சைகை மூலம் கூறிவிடுவீராக என்றும் கூறினார். அக்குழந்தையை பிரசவித்த பின்னர் அவர் Maryam அதை சுமந்து கொண்டு தன் சமூகத்தாரிடம் வந்தார். அவர்கள் இவரை நோக்கி, மரியமே, நிச்சயமாக மறுக்கப்பட்ட இழிவான ஒரு பெரும் காரியத்தை நீர் கொண்டு வந்து விட்டீர் என்று கூறினார்கள். ஹாரூனுடைய சகோதரியே, உன் தந்தை கெட்ட மனிதராக இருக்கவில்லையே, உன் தாயும் நடத்தை கெட்டவராக இருக்கவில்லை என்று நிந்தித்து கூறினார்கள். இதை பற்றி தன் குழந்தையிடமே கேட்குமாறு மரியமாகிய அவர் அதன் பக்கம் சுட்டி காண்பித்தார். அதற்கு அவர்கள், மடியில் குழந்தையாக இருப்பவரிடம் நாங்கள் எவ்வாறு பேசுவோம் என்று கூறினார்கள். அப்பொழுது அவர்களிடம், நிச்சயமாக நான் அல்லாஹுவுடைய அடியான், அவன் எனக்கு ஒரு வேதத்தை கொடுத்து நபியாகவும் என்னை அவன் ஆக்கியிருக்கிறான் என்று அக்குழந்தை கூறியது. நான் எங்கிருந்த போதிலும் அவன் என்னை மிக்க பரக்கத்து செய்யப்பட்டவனாகவும் ஆக்கியிருக்கிறான். நான் ஜீவித்திருக்கும் காலமெல்லாம் தொழுகையை நிறைவேற்றுவது கொண்டும் ஜகாத்தை கொடுத்து வருவது கொண்டும் அவன் எனக்கு உபதேசம் செய்திருக்கிறான். இன்னும் என்னுடைய தாயாருக்கு நான் நன்றே செய்பவனாகவும் என்னை ஆக்கினான். பெருமைக்காரனாகவோ துருப்பாக்கியம் உள்ளவனாகவோ அவன் என்னை ஆக்கவில்லை. நான் பிறந்த நாளிலும் நான் இறக்கும் நாளிலும் மறுமையில் நான் உயிர் பெற்றவனாக எழுப்பப்படும் நாளிலும் அல்லாஹுவின் சாந்தி என் மீது உண்டாவதாக என்றும் கூறியது. அவர்தான் மரியமுடைய மகன் ஈசா ஆவார். எதில் அவர்கள் சந்தேகித்து தர்க்கித்துக் கொண்டிருக்கிறார்களோ அது பற்றிய உண்மையான சொல் இதுதான். அல்லாஹுவிற்கு எந்த ஒரு புதல்வனையும் அவன் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் இல்லை. அவன் மிக பரிசுத்தமானவன். அவன் ஒரு காரியத்தை முடிவு செய்தால் அவன் அதற்கு சொல்லுவதெல்லாம் ஆகுக என்பதுதான். உடனே அது ஆகிவிடும். மனிதர்களே, நிச்சயமாக அல்லாஹுதான் என்னுடைய இரட்சகனும் உங்களின் இரட்சகனுமாவான், ஈசாவாகிய நான் அல்ல. ஆகவே அவன் ஒருவனையே நீங்கள் வணங்குங்கள், இதுதான் நேரான வழி என்று ஈசா கூறினார். ஆனால் அவர்களிலுள்ள பல்வேறு கருத்து கொண்ட கூட்டத்தார்கள் இதை பற்றி தங்களுக்கிடையே கருத்து வேறுபாடு கொண்டனர். ஆகவே நாம் கூறிய இதனை நிராகரிப்போருக்கு மகத்தான மறுமை நாளின் பெரும் காட்சியை காணுமிடத்தில் கேடுதான் உண்டு. ஆகவே நாம் கூறிய இதனை நிராகரிப்போருக்கு மகத்தான மறுமை நாளின் பெரும் காட்சியை காணுமிடத்தில் கேடுதான் உண்டு. நம்மிடம் அவர்கள் வரும் மறுமை நாளில் அவர்களை கேட்கச் செய்ததும் பார்க்கச் செய்ததும் எது? நன்றாக கேட்கவும் பார்க்கவும் செய்வார்கள். எனினும் அந்த அநியாயக்காரர்கள் இன்றைய தினம் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கிறார்கள். மேலும் நபியே, நியாய தீர்ப்பளிக்கப்பட்டு காரியம் முடிக்கப்பட்டு விடும் போது மிக்க கை சேதமான அந்த நாளை பற்றி நீர் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. இன்னும் இன்றைய தினம் அவர்கள் அது பற்றி மறதியில் இருக்கிறார்கள். அவர்களோ விசுவாசம் கொள்ள மாட்டார்கள். நிச்சயமாக நாமே பூமியையும் அதன் மீதிருப்பவர்களையும் வாரிசாக்கி அனந்தரமாக்கிக் கொள்வோம். அவர்கள் யாவரும் நம்மிடமே மீட்கப்பட்டு கொண்டு வரப்படுவார்கள். மேலும் நபியே, இவ்வேதத்தில் இப்ராஹீமை பற்றி நினைவு கூறுவீராக. நிச்சயமாக அவர் மிக்க உண்மையாளராக நபியாக இருந்தார். அவர் தன் தந்தையிடம், என் தந்தையே, எதையும் செவியேற்காத மற்றும் எதையும் பார்க்காத, நன்மையை ஈர்த்தும் தீமையை தடுத்தும் உம்மை விட்டும் எதையும் தடுக்காததை நீர் ஏன் வணங்குகிறீர் என்று கூறியதை நபியே நினைவு கூறுவீராக. என் தந்தையே, உமக்கு கிடைக்காத கல்வி என்னிடம் வந்துள்ளது. எனவே என்னை பின்பற்றுவீராக. நான் உமக்கு சரியான வழியை காட்டுகிறேன். என் தந்தையே, ஷைத்தானை நீர் வணங்காதீர். நிச்சயமாக ஷைத்தான் மிக கிருபையுடையோனாகிய ரஹ்மானுக்கு மாறு செய்பவனாக இருக்கிறான் என்றும், என் தந்தையே, மிக கிருபையுடையவனிலிருந்து வேதனை உம்மை பிடித்து அதனால் ஷைத்தானுக்கு நீர் சிநேகிதராகி விடுவதை நிச்சயமாக நான் பயப்படுகிறேன் என்றும் கூறிய போது, அதற்கு அவருடைய தந்தை, இப்ராஹீமே, நீர் என்னுடைய வணக்கத்திற்குரிய தெய்வங்களை புறக்கணிக்கின்றீரா?
நீர் இவ்வெண்ணத்திலிருந்து விலகிக் கொள்ளாவிடில் உம்மை கல்லால் எறிந்து கொள்வேன். இனி நீர் என்னை விட்டு நெடுங்காலத்திற்கு விலகி போய்விடும் என்று கூறினார். அதற்கு இப்ராஹிம், உம்மீது சாந்தி உண்டாவதாக. பின்னர் நான் உமக்காக என் இரட்சகனிடத்தில் பாவ மன்னிப்பு கோருவேன். நிச்சயமாக அவன் என்னுடன் இரக்கமுடையோனாக இருக்கிறான் என்று கூறினார். உங்களையும் அல்லாஹுவை அன்றி நீங்கள் தெய்வமென அழைப்பவைகளையும் விட்டு நான் விலகிக் கொள்கிறேன். என் இரட்சகனையே நான் பிரார்த்தித்துக் கொண்டிருப்பேன். என் இரட்சகனை பிரார்த்திப்பது கொண்டு நான் துருப்பாக்கியமுடையவனாக ஆகாமல் இருக்க போதும் என்றும் கூறினார். பின்னர் அவர் அவர்களையும் அல்லாஹுவையும் அன்றி அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்தவற்றையும் விட்டு விலகிக் கொண்ட போது இஸ்ஹாக்கையும் யஃகூபையும் அவருக்கு சந்ததிகளாக நாம் அன்பளிப்பாக அளித்தோம். அவர்கள் ஒவ்வொருவரையும் நபியாக நாம் ஆக்கினோம். இன்னும் அவர்களுக்கு நம் அருளிலிருந்து அன்பளிப்பாக கொடுத்தோம். எல்லா சமூகத்தாரிடத்தும் உயர்வான நற்பெயரையும் நாம் அவர்களுக்கு ஆக்கினோம். மேலும் இவ்வேதத்தில் மூசாவை பற்றி நபியை நினைவு கூறுவீராக. நிச்சயமாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருந்தார். இன்னும் அவர் நம்முடைய தூதராக நபியாக இருந்தார். இன்னும் தூர் சினாய் மலையின் வல பக்கத்திலிருந்து அவரை நாம் கூப்பிட்டோம். ரகசியம் பேசுகிறவராக அவரை நாம் நமக்கு நெருக்கமாக்கியும் வைத்தோம். மேலும் நம் அருளிலிருந்து அவருடைய சகோதரர் ஹாரூனை நபியாக அவருக்கு அன்பளிப்பாக கொடுத்தோம். மேலும் இவ்வேதத்தில் இஸ்மாயிலை பற்றி நபியை நினைவு கூறுவீராக. நிச்சயமாக அவர் வாக்குறுதியில் உண்மையானவராக இருந்தார். இன்னும் அவர் நம்முடைய தூதராக நபியாக இருந்தார். இன்னும் அவர் தன் குடும்பத்தினரை தொழுகையை நிறைவேற்றுவது கொண்டும் ஜகாத்தை கொடுத்து வருவது கொண்டும் ஏவுகிறவராக இருந்தார். அவர் தன் இரட்சகனிடத்தில் பொரிந்து கொள்ளப்பட்டவராகவும் இருந்தார். மேலும் இதிரீசை பற்றி நபியே இவ்வேதத்தில் நினைவு கூறுவீராக. நிச்சயமாக அவர் மிக்க உண்மையாளராக நம்முடைய நபியாக இருந்தார். மேலும் அவரை மிக்க மேலான இடத்திற்கு நாம் உயர்த்தி விட்டோம். மேற்கூறப்பட்ட அவர்கள் எத்தகையோர் என்றால், ஆதமுடைய சந்ததியிலுள்ள நபிமார்களிலிருந்தும் நபி நூஹுடன் கப்பலில் நாம் ஏற்றுக்கொண்டவர்களின் சந்ததிகளிலிருந்தும் இப்ராஹிம் இஸ்ராயேலின் சந்ததியிலிருந்தும் நாம் நேர்வழியில் செலுத்தி நாம் தேர்ந்தெடுத்தவர்களிலுமிருந்தும் உள்ளோராவர். அவர்களின் மீது அல்லாஹ் அருள் செய்து விட்டான். அவர்கள் மீது அர் ரஹ்மானுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் சிரம் பணிந்து சுஜூது செய்தவர்களாக மற்றும் அழுதவர்களாக விழுந்து விடுவார்கள். இவர்களுக்கு பின்னர் வழிகட்ட தீய பின் தோன்றல்கள் இவர்களுடைய இடத்தை அடைந்தார்கள். தொழுகையை தொழாது வீணாக்கினார்கள். மனோ இச்சைகளையும் பின்பற்றினார்கள். ஆகவே அவர்கள் மறுமையில் பெரும் தீமையை சந்திப்பார்கள். ஆயினும் அவர்களில் எவர் பச்சாதாபப்பட்டு தௌபா செய்து விசுவாசமும் கொண்டு நற்கர்மங்களையும் செய்தார்களோ அவர்களை தவிர அத்தகையோர் சுவனத்தில் பிரவேசிப்பார்கள். இன்னும் அவர்கள் ஒரு சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். அளவற்ற அருளாளன் தன் அடியார்களுக்கு மறைவாக இருக்கும் அந்த நிலையான சொர்க்கங்களை வாக்களித்துள்ளான். அவனது வாக்குறுதி நிறைவேற்றப்படக்கூடியதாகும். அவற்றில் அவர்கள் சலாம் எனும் சாந்தி என்பதை தவிர வீணானதை செவியேற்க மாட்டார்கள். அவற்றில் அவர்களுக்கு காலையிலும் மாலையிலும் மிக்க மேலான உணவும் உண்டு. அந்த சொர்க்கம் எத்தகையதென்றால், அடியார்களில் பயபக்தி உடையவர்களுக்கு அதை நாம் அனந்தரமாக்கி விடுவோம். மேலும் ஜிப்ரீலானவர் நபியிடம், உமது இரட்சகனின் கட்டளையை கொண்டல்லாது நாம் இறங்குவதில்லை. எங்களுக்கு முன்னுள்ளவைகளும் பின்னுள்ளவைகளும் இவ்விரண்டிற்கு மத்தியில் உள்ளவைகளும் அவனுக்கு சொந்தமானவைகளாக இருக்கின்றன. வானங்களுக்கும் பூமிக்கும் அவை இரண்டிற்கு மத்தியில் உள்ளவைகளுக்கும் அவனே இரட்சகனாவான். ஆதலால் அவன் ஒருவனையே நீர் வணங்குவீராக. அவனை வணங்குவதில் உமக்கு ஏற்படும் கஷ்டங்களையும் நீர் பொறுத்துக் கொள்வீராக. பெயரில், வல்லமையில் மற்றும் அனைத்து பண்புகளில் அவனுக்கு ஒப்பானவனை நீர் அறிவீரா? இவற்றில் ஒப்பானவர் அவனுக்கு நிகராக எவருமே இல்லை. இவ்வாறிருக்க மனிதன், நான் இறந்து விட்டால் பின்னர் உயிருள்ளவனாக வெளியாக்கப்படுவேனா என்று கேட்கிறான். அதற்கு முன்னர் யாதொரு பொருளாகவும் இல்லாதிருக்க நாம் தான் அவனை படைத்தோம் என்பதை மனிதன் நினைத்து பார்க்க வேண்டாமா? ஆகவே நபியே, உமது இரட்சகன் மீது சத்தியமாக நாம் அவர்களையும் அவர்கள் வணங்கிக் கொண்டிருக்கிற ஷைத்தான்களையும் நிச்சயமாக உயிர் கொடுத்து ஒன்று திரட்டுவோம். பின்னர் நரகத்தைச் சூழ முழந்தாளிட்டவர்களாக அவர்களை நாம் நிச்சயமாக முன்னிலைப்படுத்துவோம். பின்னர் ஒவ்வொரு கூட்டத்திலிருந்தும் அவர்களில் எவர் ரஹ்மானுக்கு மாறு செய்வதில் மிக கடினமானவரோ அவரை நிச்சயமாக நாம் பிரித்து கலற்றி எடுத்து விடுவோம். பின்னர் அந்நரகத்தில் நுழைவதற்கு எவர்கள் மிக தகுதியுடையோரோ அவர்களை நிச்சயமாக நாம் அறிவோம். இன்னும் உங்களில் எவரும் சிராத் எனும் பாலமான அதற்கு வரக்கூடியவராகவே அல்லாது இல்லை. உமது இரட்சகன் மீது இது கட்டாயமான முடிவு செய்யப்பட்டதாக ஆகிவிட்டது. அவ்வாறு வந்ததன் பின்னர் பயபக்தியுடையோராக இருந்தார்களே, அவர்களை நாம் ஈடேற்றுவோம். அநியாயக்காரர்களை முழந்தாளிட்டவர்களாக அதில் விட்டும் விடுவோம். மேலும் அவர்கள் மீது நம்முடைய வசனங்கள் தெளிவானவையாக ஓதப்பட்டால் விசுவாசிகளிடம் நிராகரிப்பவர்கள் நம் இரு வகுப்பாரில் தங்குமிடத்தால் மிகச் சிறந்தவர் யார், இன்னும் சபையால் மிக்க அழகானவர் யார் என்று கூறுகின்றனர். இன்னும் இவர்களுக்கு முன்னர் நாம் எத்தனையோ தலைமுறைகளை அளித்துள்ளோம். அவர்கள் வாழ்க்கை சாதனத்திலும் தோற்றத்திலும் இவர்களை விட மிகச் சிறந்த நிலையில் இருந்தனர். எவர் வழிகாட்டில் இருக்கிறாரோ அவருக்கு அர் ரஹ்மான் கால அவகாசத்தை நீட்டி விடுகிறான். முடிவாக அவர்கள் வாக்களிக்கப்பட்டதை, அதாவது ஒன்று இம்மையில் வேதனையை, மற்றொன்று மறுமையை அவர்கள் கண்டுவிட்டால் அப்போது இடத்தால் கெட்டவர் யார், படையால் மிகவும் பலவீனமானவர் யார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று நபியே நீர் அவர்களுக்கு கூறுவீராக. எவர் வழிகேட்டில் இருக்கிறாரோ அவருக்கு அர் ரஹ்மான் கால அவகாசத்தை நீட்டி விடுகிறான். முடிவாக அவர்கள் வாக்களிக்கப்பட்டதை, அதாவது ஒன்று இம்மையில் வேதனையை, மற்றொன்று மறுமையை அவர்கள் கண்டுவிட்டால் அப்போது இடத்தால் கெட்டவர் யார், படையால் மிகவும் பலவீனமானவர் யார் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று நபியே நீர் அவர்களுக்கு கூறுவீராக. இன்னும் நேர்வழியில் செல்கிறார்களே அத்தகையோருக்கு அல்லாஹ் மேலும் நேர் வழியை அதிகப்படுத்துகிறான். நிலையாக இருக்கக்கூடிய நற்செயல்கள்தாம் உம்முடைய இரட்சகனிடத்தில் நற்கூலியால் மிகச் சிறந்ததாகும். திரும்பிச் செல்லும் இடத்தாலும் மிகச் சிறந்ததாகும். நபியே, நம்முடைய வசனங்களை நிராகரித்தோனை நீர் பார்த்தீரா?
அவன் மறுமையிலும் நான் நிச்சயமாக செல்வமும் பிள்ளையும் கொடுக்கப்படுவேன் எனவும் கூறினான். மறுமையில் அவன் கூறியது போன்றது உண்டா என்ற மறைவானதை அவன் அறிந்திருக்கின்றானா? அல்லது அர் ரஹ்மானிடத்தில் அது பற்றியதொரு உறுதி மொழியை பெற்றிருக்கின்றானா? அவன் கூறுகிற அவ்வாறு அன்று. அவன் கூறுகின்றவற்றை நாம் எழுதி வருவோம். அதற்கு தக்கவாறு வேதனையிலிருந்து நாம் அவனுக்கு மிக மிக அதிகப்படுத்தியும் விடுவோம். இன்னும் அவன் கூறுகின்றவற்றுக்கு நாமே அனந்தரம் கொண்டு விடுவோம். இவைகளை இழந்துவிட்டு தனியாகவே நம்மிடம் அவன் வருவான். இணை வைத்துக் கொண்டிருந்த இவர்கள் அல்லாஹுவின் வேதனையிலிருந்து காத்து தங்களுக்கு உதவியாக அவர்கள் ஆவதற்காக அல்லாஹுவை அன்றி வேறு தெய்வங்களை எடுத்துக் கொண்டிருக்கின்றனர். அவ்வாறன்று தங்களை இவர்கள் வணங்கியதையும் அத்தெய்வங்கள் நிராகரிப்பார்கள். இவர்களுக்கு விரோதமாகவும் அவர்கள் ஆகிவிடுவர். நபியே, நிராகரிப்போரை தீயவைகளை செய்யுமாறு தூண்டிக் கொண்டிருப்பதற்காகவே ஷைத்தான்களை நாம் அவர்களிடம் அனுப்பியிருக்கிறோம் என்பதை நீர் பார்க்கவில்லையா? ஆதலால் அவர்களுக்காக நீர் அவசரப்படாதீர். அவர்களுக்காக வேதனை ஏற்படக்கூடிய நாட்களை எண்ணிக்கையால் நாம் கணித்துக் கொண்டே இருக்கிறோம். பயபக்தி உடையவர்களை அர் ரஹ்மானிடம் கண்ணியமிக்க விருந்தினர் குழுவாக நாம் ஒன்று திரட்டும் நாளில், மேலும் குற்றவாளிகளை தாகித்தவர்களாக நரகத்தின் பால் அந்நாளில் நாம் ஓட்டிச் செல்வோம். அர் ரஹ்மானிடம் உறுதிமொழி பெற்றவர்களைத் தவிர எவரும் எவருக்கும் பரிந்துரை செய்ய அதிகாரம் பெறமாட்டார்கள். இன்னும் கிறிஸ்தவர்களான அவர்கள் ரஹ்மான் தனக்கு குமாரனை எடுத்துக் கொண்டான் என கூறுகின்றனர். நிச்சயமாக நீங்கள் பெரியதோர் அபாண்டத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்று நபியே அவர்களிடம் நீர் கூறுவீராக. இவ்வாறு நீங்கள் கூறுவதனால் வானங்கள் வெடித்து விடவும், பூமி பிளந்து விடவும், மலைகள் இடிந்து நொறுங்கி விடவும் நெருங்கிவிடும். ரஹ்மானுக்கு குமாரன் உண்டென்று அவர்கள் அழைத்ததன் காரணமாக அவை நிகழக்கூடும். குமாரனை எடுத்துக்கொள்வது அர் ரஹ்மானுக்கு அவசியமும் அல்ல. ஏனென்றால் வானங்களிலும் பூமியிலும் உள்ள மனிதர்கள், ஜின் இனத்தவர், அமரர்கள் ஆகியோரில் ஒவ்வொருவரும் அர் ரஹ்மானிடம் அடிமையாக வந்தே அல்லாமல் வேறு இல்லை. அவர்களை திட்டமாக அவன் பூரணமாக சூழ்ந்தறிந்துள்ளான். அவர்களின் எண்ணிக்கைகளை துல்லியமாக கணக்கிட்டும் வைத்திருக்கிறான். அவர்களில் ஒவ்வொருவரும் மறுமை நாளில் அவனிடம் தனியாகவே வருவர். நிச்சயமாக விசுவாசம் கொண்டு நற்கருமங்களையும் செய்கிறார்களே அத்தகையோர், அவர்களுக்கு விசுவாசிகளின் இதயங்களில் நேசத்தையும் அர் ரஹ்மான் நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுப்பான். நபியே, உம்முடைய மொழியில் நாம் இதை இறக்கி எளிதாக்கி வைத்ததெல்லாம் இதை கொண்டு நீர் பயபக்தி உடையவர்களுக்கு நன்மாராயம் கூறுவதற்காகவும், இன்னும் இதனை கொண்டு வீண் தர்க்கம் செய்யும் சமூகத்தாருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காகவும் தான். அவர்களுக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறையினரை நாம் அழித்திருக்கிறோம். அவர்களில் எவரையேனும் நீர் காண்கின்றீரா? அல்லது அவர்களுடைய இலேசான சப்தத்தையேனும் நீர் கேட்கின்றீரா?